ரோம் நாடு, அந்த ரோம் நாட்டோடு, ரோம் படையோடு இஸ்லாமிய படை யுத்தம் நடத்துகிறது. அன்றைய காலத்தில் வல்லரசாக பார்க்கப்பட்ட நாடு ரோம், இத்தாலி. ரோம் அவ்வளவு வலிமையான நாடு. அது பல லட்ச வீரர்களை கொண்ட படை அவர்களிடத்திலிருந்து, மன்னர் ஹிரக்கல் இடத்திலே இருந்தது. யுத்தம் நடந்தது முஸ்லிம்களுக்கும் அவர்களுக்கும். முஸ்லிம்கள் வெற்றி பெற்றாங்க. இது எப்படி சாத்தியமானது? நம்மை விட எல்லா வகையிலும் குறைவானவர்கள், எண்ணிக்கையில் குறைவு, ஆயுதத்தில் குறைவு, வசதி வாய்ப்புகளில் குறைவு, வாகனங்களில் குறைவு, எப்படி வெற்றி பெற முடிந்தது? தன்னுடைய உளவாளிகளை மூன்று குறிப்பான மேன் அறிவாற்றல் மிக்க ஆய்வில் சிறந்த மூன்று சிஐடிகளை, உளவாளிகளை அழைத்து கேட்டார், எப்படி நடந்தது இது? அது ஒருத்தர் சொல்றாரு, மன்னா, அவர்களுடைய இறைவன் அல்லாஹும் அவருடைய திருத்தூதரும் என்ன சொன்னார்களோ அதை அப்படியே வழிநடக்கக்கூடியவர்களாக அவங்க இருக்கிறாங்க. இரவு நேரங்களிலே நம்முடைய வீரர்களெல்லாம் மதுவை அருந்திவிட்டு அப்படியும் இப்படியும் அசிங்கமாக படுத்து கிடக்கும் பொழுது அவர்கள் எழுந்து தொழுது அழுது அல்லாஹ்விடத்திலே வேண்டி நிற்கிறார்கள். அவர்களுடைய பிரார்த்தனையிலே, யா அல்லாஹ், எங்களை எதிரிகளுடைய கையிலே ஒப்படைத்து விடாதே, இந்த தீனை, உன்னுடைய தீனை வலிமையாக்கு என்று கேட்கிறார்கள். அவர்களுடைய நம்பிக்கை முழுவதும் இறைவனிடத்திலே இருந்தது. நம் நம்பிக்கை நம் ஆயுதத்திலும் எண்ணங்களிலும் எண்ணிக்கையிலும் இருக்கிறது. அடுத்த சிஐடி வந்தார். அவர் சொன்னார், நான் பார்த்தேன், அவர்களில் பலர் இரவு 3:30 மணிக்கு, சுமார் 3:30 4 மணிக்கு எழுந்து ஓரிரு கவலங்களை சாப்பிட்டு விட்டு அன்று பகல் சண்டையிடக்கூடிய பகல் முழுவதும் நோன்பாக இருக்கிறார்கள். இது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நம்முடைய வீரர்கள் வகை வகையான உணவுகள் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது, ஊட்டச்சத்து தரப்படுகிறது, நல்ல வளமான பானங்கள் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது, சுவையான உணவுகள் தரப்படுகிறது. எதுவுமே இல்லை, பசியோடு நின்று போராடுகிறார்கள். ஆச்சரியமாக இருக்கிறது. இறைவன் அவர்கள் பக்கத்திலே இருக்கிறார். மூன்றாவது ஒருத்தர் சொன்னார், அவங்க சொன்னதெல்லாம் சரிதான், ஆனால் நான் பார்த்த நிலை ரொம்ப பெரிய ஆச்சரியமான ஒரு நிலை. யுத்த களங்களிலே நான் பார்த்தேன். நம் வீரர் ஒருவர் அந்த முஸ்லீம் வீரரிடம் சிக்கிக்கொள்வாரேயானால் எப்படியாவது தான் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னுடைய இன்னொரு தோழரையாவது இழுத்து வந்து அவரை சிக்க வைத்துவிட்டு எப்படியாவது தப்பிப்பதற்கு பார்ப்பார். இது யுத்த களங்கள் எல்லா இடங்களிலும் இப்படித்தான் நடக்கும். இதற்கு நேர் முரணாக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அவர்களில் யாராவது ஒருவர் சிக்கிக்கொண்டு, நம் வீரரிடத்திலே சிக்கிக்கொண்டு தப்ப முடியாத ஒரு நிலை ஏற்பட்டால் உடனடியாக அவரை விடுவித்து அவரை பாதுகாத்துக் கொள்வதற்காக விரைந்து வருகிறான் முஸ்லிம் வீரன், இன்னொரு வீரன். அதன் மூலமாக தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை என்ற எண்ணத்தோடு வருகிறான். ஆச்சரியமாக இருந்தது மன்னா, இதுதான் அவங்களுடைய வெற்றிக்கு காரணம் என்று அந்த சீடிகள் அங்கே சொன்னார்கள் உளவாளிகள்.